Face Mask தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழுக்காண்டி ஒரு எட்டு பேர் நியமிச்சிருக்காரு. ஜெயக்குமார், அதே மாதிரி வைகை செல்வன், ஆர்வி உதயகுமார். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு தீவிரமாக ஆதரவு கொடுப்பாங்கல்ல, அவங்களால நியமித்து பவர்ஃபுல்லான தீர்மானங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சமாதானம் பேச வந்தாங்கல்ல, அவங்க யாருமே இல்லை. அது மட்டும் கிடையாது, இப்போ திமுகலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தன்னோட செல்வாக்கை வந்து உயர்த்திக்கணும். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயித்தாலுமே மூணு வருஷம் தான் ஆட்சியில் இருக்க முடியும். ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா அமலுக்கு வர பட்சத்தில் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து சட்டமன்ற தேர்தலில் ஜெயித்தாலும் மூணு வருஷம் தான் ஆட்சியில் இருக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இது பாஜக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கைப்பற்ற முடியாதுன்னு தெரியும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தான் அவங்க இலக்காக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்கட்சியாக வரணும், இந்த அதிமுகவோட அடுத்த படிக்கு போகணும்னு சொல்கிறது தான் அவங்க எண்ணமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா திமுக தென் மாவட்டங்களில் வலுவாக இருக்கணும்னு சொல்கிறக்காண்டி வந்து மு க அழகிரியோட ஆதரவாளர்கள், நம்மளுக்கு தெரியும் முன்னாள் துணை மேயராக இருந்த மன்னன்றவர் பார்த்திங்கன்னா தீவிரமான மு க அழகிரியோட ஆதரவாளர். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து கருணாநிதி இருந்த காலகட்டத்தில் வந்து நீக்கப்பட்டார். ஸோ ஒரு சில மனஸ்தாபனால ஒரு பத்து பேர் பார்த்திங்கன்னா இப்போ மன்னிப்பு கடிதம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டாலின் அவர்கிட்ட அது வந்து பார்த்திங்கன்னா மு க அழகிரியோட அனுமதியோடு தான் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஸோ விரைவில் பார்த்திங்கன்னா மு க அழகிரி லைம்லைட்டுக்கு அரசியலில் வரதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றனால இப்போ எடப்பாடி பழனிசாமி, ஸோ அதிமுக இவங்கெல்லாம் ஒரு தென் மாவட்டங்களில் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் ஓரளவுக்கு ஜெயித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் பாதிக்கு பாதி ஜெயித்தாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஸோ மு க அழகிரி பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இல்லை திமுகவில் பெரிய லெவலில். அந்த அதுக்கப்புறம் இங்கே திமுகவில் ஜெயிச்சு கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு ஆர்வம் இல்லை பெரிய லெவலில். ஸோ இருந்தவங்க பார்த்திங்கன்னா இப்போ மு க அழகிரிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அவர் அதை ஜெயிச்சு காமிப்பார். மதுரை ஃபுல்லாக தென் மாவட்டங்களில் எப்படியாவது ஜெயிச்சு காமிப்பார். நம்ம திரும்பி திருமங்கலம் ஃபார்மாலாம் வந்து அப்ளை பண்ணவர். ஸோ இப்போ திருப்பியும் அதிமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி மு க அழகிரி வரனால. இது இது தவிர்த்து பார்த்திங்கன்னா பாஜக பார்த்திங்கன்னா அதிமுகவை பீட் பண்ணி முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மகாராஷ்டிராவில் நடந்துச்சோ அதே மாதிரி நடந்துச்சுன்னா அதிமுகன்ற கட்சியே காணாம போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலாலாம் இணைங்கணுன்ற மாதிரி சி வி சண்முகம் ஒரு அழுத்தம் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.